வணக்கம் MR Tamil Videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் கோயிலில் ஆடி மாதம் எப்பொழுது நடை திறக்கப்படுகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையான நோட்டிஃபிகேஷன் தினமும் வந்து சேரும் நேயர்களே. ஓகே, வீடியோக்குள்ளார போகலாமா? ஐயப்பன் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை திருவிழாக்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. அதேபோல ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் ஐந்து நாட்களிலும் ஓணம் பண்டிகை மற்றும் பங்குனி உத்திரம் போன்ற நாட்களிலும் கோவில் நடை திறந்திருக்கும். இந்த வகையில் ஆடி மாத பூஜைக்காக வருகிற பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட உள்ளது. ஆனால் நடை திறப்பையொட்டி அன்றைய தினம் சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாது நேயர்களே. மேலும் கோவில் கருவறை மற்றும் சுற்றுப்பகுதியில் சுத்தம் செய்யும் பணிகள் மட்டுமே நடைபெறும். ஜூலை பதினாறாம் தேதி முதல் ஜூலை இருபதாம் தேதி வரை ஐந்து நாட்கள் தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு நிர்மால்ய தரிசனம், கணபதி ஹோமம், நெய் அபிஷேகம், உஷ பூஜை, உச்ச பூஜை, தீபாராதனை, புஷ்பாபிஷேகம், அத்தாள பூஜை போன்ற வழிபாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறும். அதன் பின் ஜூலை இருபதாம் தேதி இரவு பத்து மணிக்கு நடை அடைக்கப்படும். பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார். என்ன நேயர்களே, ஐயப்பன் கோவில் ஆடி மாதத்திற்கான அனைத்து தகவலையும் முழுமையாக பார்த்துருப்பீங்க. மேலும் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.